அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அந்த காணொலியில் தலைப்பு என்ன அப்படின்னா, தாயின் பாசத்தை தட்டி பறித்த கேது. இதுதான் தலைப்பு. தாயின் பாசத்தை தட்டி பறித்த கேது. கேது ஒரு குழந்தையினுடைய தாய் பாசத்தை தடை செஞ்சிருக்கு. எப்படின்னு பார்ப்போம். இது ஒரு ஆண் குழந்தையினுடைய ஜாதகம். இது ஒரு ஆண். பிறந்த தேதி இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறு. பிறந்த நேரம் அஞ்சு மணி பதினாறு நிமிஷம் மாலை. பிறந்த இடம் பவானி. அன்னைக்கு நட்சத்திரம் விசாகம் ஒன்றாம் பாதம். இதுதான் ஜாதகனுடைய கட்டம், ராசி கட்டம். கும்பலக்கணம், விசாகம் ஒன்றாம் பாதம், துலாம் ராசி. ரெண்டில் ராகு, ஆறில் சனி, எட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கேது. இத்தனை பேரும் எட்டில் இருக்காங்க. லக்னாதிபதி சனி ஆறில். எட்டாம் இடத்துல பாருங்கள், ஏழாம் அதிபதி போய் எட்டில் இருக்கார். செவ்வாய் சேர்ந்துருக்காரு. சுக்கிரன் அங்கே நீச்சம். புதன் ஆட்சி உச்சம் திரிகோணம் அப்படிங்கிற அமைப்பில் கூட கேது. ஒன்பதில் சந்திரனும் குருவும், பதினொன்றில் மாந்தி. பாருங்க, இது வந்து அம்சம். அம்சத்தில் கிரகங்களுடைய வலிமையை பார்த்துக்கலாம். அதை வந்து புதன் வர்க்கோத்தமமாகி நல்லா ஸ்ட்ராங்காகவே நிற்கிறார். கும்பலக்கணத்துக்கு அஞ்சுக்கும் எட்டுக்குமான புதன் நல்லா ஸ்ட்ராங்காக ரொம்ப அருமையாக நிற்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சரி, பிறக்கும்போது குருதசை பன்னெண்டு வருஷம் நாலு மாதம் பதினாலு நாள். இன்றைக்கி அவர்களுடைய வயசு பாருங்கள், பதினெட்டு வய வருஷம் பத்து மாதம் மூணு நாள். பதினெட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காருங்க, பிஇ படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய இளமை காலத்தில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகம். இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து காட்டினாங்க. கணிச்சிட்டு எனக்கு நாலாம் இடம் சந்திரன், நாலாம் அதிபதி ரொம்ப அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறது தெளிவாக வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
அதனால் எல்லா பலன்களும் அப்படியே சரளமாக சொல்லிக்கிட்டு வந்தாலுமே அந்த நாலாம் இடமும் தாயும் பற்றி சொல்லும்போது முழுசும் முழுவதுமாக சொல்ல முடியல. ஏன்னா காலேஜ் படிச்சுட்ருக்காரு, சின்ன வயசுலேயே பிறந்த ஒரு மூணு நாலு வயசுலேயே இந்த ஜாதகருக்கு தாயின் அரவணைப்பு இல்லை அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரியுது. அதனால் அதை சொல்லும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே மேலாக சொன்னேன். ஆனால் அவங்க இவருடைய தாத்தா, இந்த ஜாதகருடைய தாத்தா நல்லா தெளிவாக சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் முழுசுமே அதுக்கப்புறம் சொல்லிட்டேன். நீங்கள் இந்த புதுசாக நம்ம ஜாதகம் கற்றுக்கிறவங்க நண்பர்கள் இதை அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் முழுசும் நீங்கள் ஒரு முறை அப்படியே பார்த்துருங்க முன்னாடி, அதுக்கப்புறம் நீங்கள் காணொலி கேட்கலாம். சரிங்க, நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிட்டேன் பாருங்கள். லக்னம் கும்பலக்னம், லக்னாதிபதி சனி ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடங்கிறது சந்திரனுடைய இடம். இந்த லக்னத்துக்கு வேண்டப்படாத ஒரு இடம் ஆறாம் இடம். லக்னாதிபதி ஆறுக்கு போயிடுறார். அப்படிங்கும்போது தெரியுது அவ்வளவு சிறப்பு இல்லை, இளமை பருவத்தில் அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு தெளிவாக தெரியுது. அதுவும் மெயினாக சனி தசையெல்லாம் வந்தது அப்படின்னா புதன் குரு அடுத்து சனி தசை தான் வருது. அந்த சனி தசையெல்லாம் வரும்போது கொஞ்சம் சிரமங்களை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சனி தசை, சனி புத்தி இந்த மாதிரி இதில். சரி பாருங்க, பிறக்கும்போது குருதசை லக்னாதி லக்னத்திற்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்குமான குரு, குரு நின்ற சாரம் பாருங்க, குரு சாரத்திலேயே நிற்கிறார். குரு என்ற சாரம் குரு சாரத்திலேயே நிற்கிறார். அந்த குரு எங்கே இருக்கிறார் பாருங்க, ஒன்பது பாக்கியஸ்தானத்தில் சந்திரனோட சேர்ந்துருக்கிறார். இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியோட சேர்ந்து ஒன்பதில் இருக்கிறாங்க குருவும் சந்திரனும். குருவும் சந்திரனும் சேர்ந்தால் குரு சந்திர யோகம்தான். ஆனால் இந்த லக்னத்துக்கு அந்த யோகத்தை முழுசும் செய்யுமா அப்படின்னா சந்திரன் அந்த லக்னத்துக்கு ஆறாம் அதியாக போயிட்டார். அதனால் முழுசும் அந்த யோகத்தை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது இல்லாமல் பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா குருதசை பன்னெண்டு வருஷம் நாலு மாதம் பதினாலு நாள்னு சொன்னோம் இல்லையா, அதில் எடுத்த உடனே நடந்தது குருதசையில் சனி புத்தி. ரெண்டாயிரத்தி ஏழு வரையிலும் இவருடைய ஒரு வயசு வரையிலுமே, பிறந்த ஒரு வயசு வரையிலுமே குரு தசையில் சனி புத்தி. குரு தசை ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம், ஆனால் சனி புத்தி அவ்வளோ சரியில்லை. லக்னாதிபதி ஆறுக்கு போயிட்டார். பிறந்த உடனே அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, இந்த குழந்தைக்கும் அவ்வளோ உடல் தொந்தரவு கொடுத்துச்சு.
அதுக்கடுத்து இவருடைய மூணு வயசு வரலுமே குருதசையில் புதன் புத்தி. புதன் பாருங்க, ஆட்சி உச்சம் திரிகோணம் அப்படிங்கிற மூணு அமைப்பில் இருக்கிறார். அந்த மூணு வருஷம் வரையிலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் புதன். அதனால் அந்த புதன் புத்தி இவருடைய ஜாதகருடைய மூணு வயசு வரையிலுமே எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கடுத்து வந்தது குரு தசையில் கேது புத்தி. இங்கே தான் நம்ம வந்து நல்லா அனலைஸ் பண்ணோம். இந்த லக்னத்துக்கு குரு ரெண்டுக்கும் பதினொன்றுக்குமான குரு ஆறாம் அதிபதியோட சேர்ந்து தாய் ஸ்தானத்திற்கு ஆறில் மறைகிறார். நல்லா பாருங்க, குரு தாய் காரகனோட, அதாவது ஆறாம் அதிபதியோட, ஆறாம் அதிபதி தான் தாய் காரகன், அந்த தாய் காரகனோட சேர்ந்து தாய் ஸ்தானத்திற்கு ரிஷபத்திற்கு ஆறில் போய் மறைகிறாங்க. அது மட்டும் இல்லை, அம்மாவை குறிக்கக்கூடிய தாயை குறிக்கக்கூடிய ஸ்தானம் நாலாவது இடம் ரிஷபம். அந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன் நீச்சம். நீச்ச பங்கம் அப்படிங்கிறது வேற, நீச்சம். சுக்கிரனும் கேதுவும் கிட்டத்தட்ட ஒரே டிகிரி வித்தியாசத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க. கேது அந்த அளவுக்கு சுக்கிரனை கெடுத்து வச்சிருக்கிறார். ஆக தாயை குறிக்கக்கூடிய நாலாம் அதிபதி நீச்சம், தாயின் காரகன் சந்திரன் அந்த நீச்ச சுக்கிரனுக்கு விரயத்தில், நீச்ச சுக்கிரனுக்கு நாலாம் அதிபதிக்கு விரயத்தில் தாயை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். நடக்கக்கூடிய தசை புத்தி குரு தசையில் கேது புத்தி. கேது எங்கே இருக்காருங்க? சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறார், மிக நெருக்கமாக இருக்கிறார். இந்த லக்னத்துக்கு எத்தனாம் இடமா வருது? எட்டாம் இடமா வருது. அதனால் இந்த கேது தசையில் சந்திரன் குருவோட சேர்ந்துருக்கிறதுனால அம்மாவை எதுவும் உயிரை எதுவும் பாதிக்கலை. ஆனால் இந்த குழந்தைக்கு தாய் பாசம் இல்லாமல் செய்யணும் அப்படின்னு அவங்க அம்மா பிரிஞ்சு போயிடுறாங்க சின்ன வயசுலேயே. அதாவது இந்த ஜாதகருடைய மூணு வயசு அஞ்சு மாதம் நினைக்கிறேன். அப்போது பிரியும் போது அவங்க சொன்னாங்க, மூணு வருஷம் அஞ்சு மாதம் இந்த கேது புத்தி நடக்கும்போது, குரு தசையில் கேது புத்தி நடக்கும்போது இந்த ஜாதகனுடைய அம்மா வீட்டில் கணவரோட சண்டை பண்ணிக்கிட்டு வெளியே போயிடுறாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இன்றைக்கி வருஷம் இந்த ஜாதகருக்கு பதினெட்டு வருஷம் பத்து மாதம் மூணு நாள் ஆயிடுச்சு. அவங்களுடைய கேள்வி, அம்மா திரும்புவாங்களா அப்படின்னு தான்.
இன்னைக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியை கணக்கு போட்டோம் அப்படின்னா குரு தசை பன்னெண்டு வருஷம், அதுக்கப்புறம் நடக்கக்கூடியது சனி தசை தான் நடக்குது. சனி லக்னாதிபதியாக இருந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். அதனால் சனி தசை ஒரு பத்தொன்பது வருஷம். அதனால் அடுத்த பத்தொன்பது வருஷமும் திரும்புறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இல்லை. பன்னெண்டு வருஷம் ஏற்கனவே குரு தசை, அதுக்கப்புறம் சனி தசை. சனி லக்னத்துக்கு கடுமையான பாவம் செய்யக்கூடிய இடத்துல போய் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறார். அதனால் இந்த சனி தசையும் இந்த ஜாதகருக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதுக்கடுத்தது சனிக்கு அடுத்தது புதன் திசை. புதன் இந்த லக்னத்துக்கு அஞ்சுக்கும் எட்டுக்குமான எட்டாம் இடத்துல போய் உச்சமடைகிறார். எட்டாம் இடத்துல போய் உச்சமடைகிறார். அவர் வாங்கின சாரம் செவ்வாயினுடைய சாரம். செவ்வாய் இந்த லக்னத்துக்கும் பாவர் தான். மூணுக்கும் பத்துக்குமான செவ்வாய் பாவர் தான். அவரோட சேர்ந்து நீச்ச சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார். அதனால் சனி தசையும் அம்மாவுடைய பாசம் இருக்காது. அதுக்கு அப்புறம் வரக்கூடிய புதன் தசையும் இருக்காது. அதுக்கப்புறம் கேது தசை சொல்லவே வேண்டாம். அதனால் அதுக்கடுத்து சுக்கிர தசை, சுக்கிரன் ஏற்கனவே நீச்சம். அதனால் அந்த ஜாதகருக்கு நான் சொல்லி அனுப்புனது இதுவரையிலும் இப்போ நாலு வயசுலேருந்து இன்றைக்கி பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. பதினாலு வருஷம் இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். பாருங்கள், என்னுடைய கருத்துப்படி அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த சந்திரனுடைய வீட்டில் சனி. அம்மா ஸ்தானாதிபதி சுக்கிரன் நீச்சம், சனி பார்வை. அம்மா ஸ்தானாதிபதி சுக்கிரனுக்கு, அதாவது அம்மா ஸ்தானாதிபதி சுக்கிரன், அம்மாவை குறிக்கக்கூடிய அம்மா காரகன் சந்திரன் சுக்கிரனுக்கு விரயத்தில். பாருங்க, அந்த சுக்கிரனுக்கு விரயத்தில் இருக்கிற சந்திரனும் குருவும், சந்திரன் குருவோட சேர்ந்துருக்குல்ல அப்படின்னு, அதனால தான் அம்மாவை உயிரோட வச்சிருக்கார். இருந்தாலும் அந்த நாலாம் இடத்திற்கு குரு யாருங்க? நாலாம் இடத்திற்கு எட்டாம் அதிபதி. நல்லா பாருங்க, குரு சந்திரனோட இருந்தாலும் நாலு, அதாவது அம்மாவை குறிக்கக்கூடிய நாலாம் இடத்திற்கு குரு எட்டாம் அதிபதியாக வர்றார்.
லக்னத்துக்கு பதினொன்று, பதினொன்றாம் அதிபதி குரு. அதனால் சந்திரனோட சேர்ந்ததுனால இந்த ஜாதகர் அம்மாவுடைய பாசம் எல்லாமே செஞ்சிட்டார் அப்படி தான் சொல்லணும். அதுதான் தலைப்பு கொடுத்துருக்கேன், தாயின் பாசத்தை தட்டி பறித்த கேது. அந்த கேது புத்தியில் தான் போகிறாங்க. இது வரலும் திரும்பவில்லை. ரைட், மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.